வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த எல்லாவற்றிற்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன் பார்த்துருக்கோம், கரண்ட் ஃபீலிங்ஸ் பார்த்துருக்கோம், லவ் ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களை பற்றி நம்ம டேரோ ரீடிங் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். ஸோ நிறைய பேர் என்னை வந்து கேட்டது, சொல்யூஷன் சொல்லுங்கள் மேம், இதெல்லாம் கரெக்டாக இருக்குது, பட் எனக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சா நல்லாயிருக்கும், சொல்யூஷன் சொல்லுங்கள் மேம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுலேயும் நிறைய பேர் வந்து ராசி வைஸ் சொல்யூஷன் சொல்லுங்கள், என்னுடைய ராசிக்கு என்னுடைய ரிலேஷன்ஷிப்கான சொல்யூஷன் சொல்லுங்கள், ஸோ அது சொன்னீங்கன்னா எங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அப்படி ரிக்வஸ்ட் பண்ணதன் காரணமாக நான் இன்னைக்கு வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும், மேஷம் டு மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் நோ கான்டாக்டாக இருந்தாலும் சரி, கான்டாக்டாக இருந்தாலும் சரி, பிரேக்கப்பாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து இப்போ கரண்ட்டில் போயிட்டு இருக்கிறதா இருக்கட்டும், love or marriage relationship, any kind of ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இருந்தாலும், ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கான ஒரு தீர்வு என்ன, ஒரு சொல்யூஷன் என்ன அப்படின்றது தான் நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனி வீடியோவாக பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இது வந்து நீங்கள் வைஸ் வர்ஸாக வந்து பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கான வீடியோவும் பார்க்கலாம், அண்ட் உங்கள் பர்சனுடைய ராசிக்கான வீடியோவும் உங்களுடைய பர்செப்ஷன்லேருந்து நீங்கள் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ அப்போ ரெண்டு ராசிக்குமே உங்களுடைய உங்கள் பார்ட்னரோட ராசிக்கான வீடியோஸும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லாத்துலேயும் உங்களுக்கு கைண்ட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் அடிஷ்னலாக வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ நீங்கள் உங்களுடைய ரீடிங் பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் love heal now, okay, love heal now இதை நீங்கள் கமெண்ட்டில் டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷஸ் தாராளமாக பதிவிடுங்க. அண்ட் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய நிறையா ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க புதுசாக பார்க்குறவங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கான அடுத்தடுத்த ரீடிங் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் நம்மளுடைய Sara Healing ஆகாஷிக் கைடன்ஸ் சேனலும் நான் அதனுடைய டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அந்த சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் நிறைய விதமான யூனிவர்ஸ் கைடன்ஸ், ஏஞ்சல் கைடன்ஸ் இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்க்க இருக்கிறோம். ஓகே, அண்ட் இது மாதிரியான ப்ரைவேட் ரீடிங் வேணும், ரிலேஷன்ஷிப் சார்ந்த ஒரு கைடன்ஸ் வேணும், அண்ட் ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் வேணும், அண்ட் இந்த டேரோ கார்டு ரீடிங் பற்றி நானும் தெரிஞ்சுக்கணும், நானும் வந்து இதை கற்றுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் டிஸ்பிளே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு என்ன சர்வீஸ் அப்பாயின்மெண்ட் வேணுமோ ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ உங்கள் எல்லாருக்கும் உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் சக்ஸஸ் ஆக நான் ப்ரே பண்ணிக்கிறேன். அண்ட் இப்போ நம்ம உங்களுக்கான ரீடிங்குள்ளே போயிடலாம். கும்பராசி உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்க்கலாம். ஸோ உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் என்ன மாதிரியான சுச்சுவேஷனில் இப்போ இருந்தாலும் அதற்கான சொல்யூஷன்ஸ் என்னவா வருது உங்களோட லவ் ஆர் மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் அப்படின்றத பார்க்கலாம். So what is the relationship solution for Aquarius for this reading? So உங்கள் பர்சனை மனசில் நினச்சிக்கோங்க, உங்களுக்கு என்ன மாதிரியான சொல்யூஷன் வருது அப்படின்றத பார்க்கலாம். ம் we have love on the brain, hmm dreaming, fantasizing, daydreaming, nostalgic. Okay, மனசில் மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்கு உங்கள் பர்சனுடைய தாட்ஸ். சைபர் புள்ளி அவங்களுக்கும் ஓடிக்கிட்டே இருக்கும், ரெண்டு பேருக்கும் வைஸ் வர்ஸாக ஓடிக்கிட்டே இருக்கு. Any time twenty four by seven. உங்கள் கையும் காலும் தான் வேறு வேலையை பார்த்துட்டு இருக்கும். ஆனால் உங்களோட மைண்ட் அவங்கள சுற்றியே தான் இருக்கும், அவங்களுக்கும் அதே தான். ஓகே, சில பேர் வந்து இந்த ஆன்லைன் புல்லிங் இருக்குது. எப்படின்னா உங்கள் பர்சனோ இல்லை நீங்களோ வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆன்லைனில் வந்து காயப்படுத்திக்கிறீங்க. ஓகே, புல்லிங் பண்ணுறீங்க. எப்படின்னா நீங்கள் நல்லா இருக்கிற மாதிரி போஸ்ட் பண்ணுறது, அவங்க நல்லா இருக்கிற மாதிரி போஸ்ட் பண்ணுறது, இல்லை வந்து ஏதாவது வந்து உங்களை ட்ரிகர் பண்ணுற மாதிரி அவங்களோ, அவங்கள ட்ரிகர் பண்ணுற மாதிரி உங்களோ, கண்டிப்பாக ஏதாவது ஒரு நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனுக்கும் பிரேக்கப் சுச்சுவேஷன் இருக்கும். ஓகே, ஸோ இது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ட்ரிகர் பண்ணிக்கிற மாதிரியான விஷயங்களை வந்து பண்ணுறது. அதாவது மைண்டில் வந்து லவ் இருக்குது, மனசில் லவ் இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் நீங்கள் அவங்க அவங்க உங்களை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கீங்க, எல்லாமே இருக்குது. ஆனால் வெளியே வந்து you are trigger to each other, மாற்றி மாற்றி ட்ரிகர் பண்ணிக்கிறீங்க. ஸோ இந்த விஷயமும் இருக்குது. ஓகே, சொல்லலை சி இதில் இன்னொன்னா என்ன பண்ணுவீங்கன்னா, சில பேர் வந்து மியூச்சுவல் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் வர்றது, அந்த மாதிரி ஒரு ஃபேக் அக்கௌண்ட்ஸ் க்ரியேட் பண்ணி மியூச்சுவல் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் போயிட்டு பார்க்குறது, என்ன செய்கிறீங்க எது செய்கிறீங்கன்றது பார்க்குறது, நீங்களோ இல்லை அவங்களோ, இப்படியான விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு. அதாவது வெளியே பார்க்கும்போது நல்லா இருக்கிறீங்க ரெண்டு பேரும், நான் நல்லவன் நான் நல்லவன் அந்த மாதிரி. ஸோ லைக் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஓகே நான் ட்ரூ, நான் வந்து உன்னை பற்றி எதுவும் நான் வந்து சந்தேகப்படல, லைக் இந்த மாதிரி. ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த சந்தேகம் இருக்குது. அது கைண்ட் ஆஃப் பொசசிவ்னஸ், சரிங்களா? அந்த பொசசிவ்னஸ் தான் மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் பண்ணிக்கிறீங்க, நல்லா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறீங்க, ட்ரிகர் பண்ணிக்கிறீங்க. ஆனால் மனதளவில் ரெண்டு பேருமே ட்ரூவாக லவ் பண்ணுறீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். Okay, so what's the solution?
ம் அகைன் அண்ட் அகைன் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க ரெண்டு பேரும் டெய்லி. எழுந்ததுலேருந்து எழுந்துக்கும் போதும் சரி, தூங்க போகிற தூங்க போகும் போதும் சரி, அந்த ஓல்டு மெசேஜஸை பார்க்குறது, சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்குறது, என்ன அப்டேட்ஸ் இருக்குன்னு பார்க்குறது, ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி சர்ச் பண்ணிக்கிறீங்க. பட் இதெல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான லவ்வுக்கு அறிகுறி, வேற ஒன்றும் கிடையாது. ரெண்டு பேராலையும் மூவ் பண்ண முடியல. ஹாண்டட், எஸ். ம் உங்களுக்குள்ள ஏற்பட்ட அந்த ஸ்வீட் மெமரிஸ், ஃப்ளாஷ்பேக்ஸ் அதெல்லாம் உங்களை ஹாண்டட் பண்ணி வச்சுருக்கோம், உங்களையும் அவங்களையும். பட் அமைதியாக போயிட்டுருக்கீங்க ரெண்டு பேரும், வெளியே காட்டிக்காம, ஆரவாரமாக காட்டிக்காம அமைதியாக போயிட்டுருக்கீங்க. ஸோ நடந்த நிறையா ட்ராமா இருக்குது உங்களுக்குள்ளே, நடந்த நிறையா இன்னர் வூண்ட்ஸ் இருக்குது. அதை வந்து சைடு எஃபெக்டாக இருக்குது. ஏன்னா டைரெக்டாக பேசிக்க விடாமல் தடுக்குது, காயங்கள் தடுக்குது. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஏதோ பேசிக்கிட்டு இருப்பீங்க, ஒருத்தரை ஒருத்தர் வந்து டாமினேட் பண்ணுற மாதிரி, இல்லை லைக் காயப்படுத்துகிற மாதிரி, அசிங்கப்படுத்துகிற மாதிரி, அப்யூஸ் பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க ஏதோ ஒரு. ஸோ நிறைய பேசிட்டோம், இப்போ அமைதியாக இருக்கலாம், மேற்கொண்டு பேசி வந்து இன்னும் அசிங்கப்பட தேவையில்லை. ரெண்டு பேருக்குமே அந்த மென்டாலிட்டி இருக்குது. மேற்கொண்டு நம்ம பேசினா நம்ம அசிங்கப்படுவோம், ஆல்ரெடி நிறைய அசிங்கப்படுத்திட்டாங்க, இதுக்கு மேலே பேசினா இன்னும் அசிங்கமாகும், அசிங்கப்படுத்திடுவாங்க. ஸோ ஆல்ரெடி கம்ப்ளீட்டாக உடஞ்சிருக்கேன், வேண்டாம். ஆனால் இதெல்லாம் இருக்குது. பட் அதை தாண்டி அவங்கள பற்றி நினைப்பும் இருக்குது, உங்களுக்கும் இருக்குது, அவங்களுக்கும் இருக்குது. உங்களை தடுக்கிறதே ரெண்டு பேருக்கும் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் ஏதோ பேசிக்கிட்டீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹர்ட் பண்ணிக்கிட்டீங்க பயங்கரமாக, அதுதான் தடுக்குது இப்போ அகைன் சேர விடாமல். ஸோ மூவ் பண்ணுங்க, அதாவது மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. ஓகே, உங்கள் பர்சன் ஏன் அப்படி பேசினாங்கன்றதை அப்சர்வ் பண்ணுங்க. என்ன, ஏன் நீங்கள் அவங்கள பேசுனீங்க, அவங்க ஏன் உங்களை பேசுனாங்க, என்ன நடந்தது, ஏன் இந்த ஆர்கியூமெண்ட், ஏன் இந்த ஃபைட்டிங்? அதாவது ரெண்டு பேரும் இதுக்கு இப்போ சொல்யூஷன் பார்க்கும்போது ரெண்டு பேரும் வந்து நடந்த பிரச்சனை, நீங்கள் ரெண்டு பேரும் அதில் பேசிக்கிட்டது, ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசை உடச்சிக்கிட்டது, ஹர்ட் பண்ணிக்கிட்டது, இதையெல்லாம் தான் யோசிக்கிறீங்க தவிர்த்து அது ஏன் நடந்தது, அதை தவிர்க்கிறதுக்கு என்ன வழி, ஸோ அதுலேருந்து எப்படி மூவ் ஆன் ஆகுறது, மூவ் ஆன் ஆகிட்டு எப்படி ஹீல் ஆகுறது, ரெக்கவர் ஆகுறது, தென் எப்படி வந்து இதை பேட்ச் ஒர்க் பண்ணுறது, இதை பற்றி யோசிக்க மாட்டேறீங்க ரெண்டு பேருமே. ஒருத்தர் யோசிக்க ஆரம்பிச்சாவது இன்னொருத்தருக்கு அது போயிட்டு அஃபெக்ட் பண்ணும், அது இன்னொருத்தர் அது யோசிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். சரிங்களா? ரெண்டு பேருமே இதே யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ நீங்களாவது இப்போ இந்த ரீடிங் பார்க்குற நீங்களாவது அதை பற்றி யோசிக்க ஆரம்பிங்க. ஏதாவது மூவ் ஆன் பண்ணுறது எப்படி, ஹீல் ஆகுறது எப்படி, ரெக்கவர் ஆகுறது எப்படின்றது. இப்போ நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கூட அது அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அவங்களும் அந்த விஷயத்தை யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்போது சீக்கிரம் இது ஒரு முடிவுக்கு வரும். சீக்கிரம் உங்களுக்குள்ள அந்த பழைய அந்த பரஸ்பர ரிலேஷன்ஷிப் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ அதுதான் உங்களுக்கான ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்க போகுது.
ஸோ கும்பம், இதுதான் உங்களுக்கான ரீடிங். ஸோ நேயர்களே, உங்களுடைய ரீடிங் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும் அண்ட் நல்ல ஒரு கைடன்ஸ், இன்ஃபர்மேட்டிவ் கிடச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் லவ் ஹீல் now அப்படின்றத டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த, லவ் சார்ந்த விஷஸ் இருந்தாலும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளுடைய இன்னொரு சேனலோடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், Sara Healing சேனலோடைய இது, அதையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி மேற்கொண்டு உங்களுக்கு வேறு விதத்திலான கைடன்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ நான் உங்களை நெக்ஸ்ட் ஒரு நல்ல டாப்பிக்கோட மீட் பண்ணுறேன். Until then, this is Sara from Sara Tarot. Bye.